திரு அக்னீஸ்வரன், தமிழ்நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது எந்த நடவடிக்கை எடுக்க தயார் அப்படின்னு அதிமுக சொல்லுது. ஆனா அந்த நெருக்கடிக்கெல்லாம் காரணமான பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு வந்து ஒரு விமர்சனம் வருது. உங்களுடைய கருத்து என்ன? லெனினும் அதே கருத்து தான் முன்வைக்கிறார்.
இப்போ அது இந்த அண்ணன் ஏதோ ஒரு கருத்து சொன்னார், என்னென்னா குடிமையை பிடிச்சி ஆட்டுகிறார்கள் அப்படின்ட்டு. திமுக பதிமூணு கட்சியை குடிமை பிடிச்சி ஆட்டுறது மாதிரியா?
யார் அப்படி சொன்னாங்க?
இப்போ தான் அண்ணன் சொன்னார்ல, அதாவது விசிகாவினுடைய சிபிஐ இதை வந்து கொடுக்காம இருக்கிறாங்களே, அந்த குடிமையை பிடிச்சி ஆட்டுறது மாதிரியா?
ஓகே,
சார், நீங்கள் இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது அரசியல் கட்சியை தாண்டி நேரடியாக மக்களிடம் தொடர்பில் இருக்கிற ஒரு மக்கள் இயக்கம். So A D M K is not a leaders party, it is a cadres party. இதை புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம், நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, புரட்சித் தலைவருடைய உபவிதி பைலாவிலே சொல்லியிருக்கிறாரு. என்ன எப்பா, நான் யாரையும் நம்பலப்பா, தொண்டர்களை மட்டுமே நம்புகிறேன்.
தொண்டர்களை நம்புறேன்.
ஆகவே தலைவர்கள் இந்த மாதிரி முடிவெடுப்பாங்களா, அவங்க அங்கே போவாங்களா இங்கே போவாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கும். அப்ப அதிமுக இருக்கும் என்றால் திமுகவும் இருக்கும்.
சரி
ஏன்னா திமுகவின் எதிர்ப்புல தான் அதிமுக உருவாச்சு.
சரி, தொண்டர்களை மட்டுமே நம்பக்கூடிய அதிமுக, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏன் டெல்லிக்கு போகணும்?
நான் இப்படி கேட்கிறேன், வேலூர்ல அமலாக்கத்துறை ரைடு நடக்குது. தமிழ்நாட்டின் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் ஏன் டெல்லிக்கு போனார்?
கோயம்புத்தூர்லயும் நடந்துச்சு, கோயம்புத்தூர்லயும் நடந்துச்சு, ஈரோட்லயும் நடந்துச்சு, எல்லா ஊர்லயும் நடந்துச்சு.
ஏன் நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க, பொதுவா சொல்லுங்கன்ற.
நீங்க அடுத்து கோயம்புத்தூர்ன்றீங்க, அடுத்து வந்து அடுத்து மதுரைன்றீங்க.
வேலூர்ல மட்டும் நடக்கல, சென்னையிலும் நடந்துச்சு, தலைமை செயலகத்திலும் நடந்துச்சு, ஈரோட்லயும் நடந்துச்சு, கோயம்புத்தூர்லயும் நடந்துச்சு, எல்லா இடத்துலயும் நடந்துச்சு, கரூர்லயும் நடந்துச்சு.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
அதையும் சொல்லுங்கன்னு தான் சொல்றேன் நான்.
இந்தியா ஃபுல்லா நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன், அதையும் சேர்த்து சொல்லிருங்க. ஏன்னா அமலாக்கத்துறை எல்லா இடத்துலயும் ரைடு நடத்துறது தான் இருக்குது. ஆனால் வழக்கை நடத்தி தண்டனை பெற்று தருவதற்கு இல்லை. நான் மீண்டும் நியூஸ் எயிட்டின் வாயிலாக தெளிவா சொல்லுகிறேன், வழக்கை நடத்தி தண்டனை பெற்று தருவதற்கு இருக்கிறதா என்பதை அந்த அமலாக்கத்துறைக்கு மனசாட்சி.
இந்த நிலைப்பாட்டில் தம்பியை நான் நூறு மடங்கு இருநூறு மடங்கு ஆதரிக்கிறேன்.
சரி, அவர் முடிச்சிட்டோம்.
ஆகையினால ஆகையினால இங்க இந்த தமிழ்நாட்டில் என்ன நிலவரம் அப்படின்னா, ஒருவர் பேசாமல் ஒரு தன் தன் இயக்கம் சரிவுகள், அந்த சரிவுகளிலிருந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கு இருக்கிற போது இத்தனை வழக்குகள், இவ்வளவு அழுத்தங்கள், இவ்வளவு கட்சிகள் எல்லாம் நாங்கள் தான் முதலில் இருக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாங்களா என்ன? நான் கலைஞர் அவர்களையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் உள்ளபடியே அவர்கள் மறைந்தாலும் தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டு கொடுக்காத இரட்டை சிங்கங்கள்.
ஆனால் இன்றைக்கு
இல்ல யாரு விட்டு கொடுத்தா?
நான் கேட்கிறேன், நீட்டு விலக்கு வரும் என்று சொன்னீங்க, நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி முப்பத்தொன்பது வச்சீங்க, ஏன் உங்களால் பெற முடியல? இப்படி எண்ணற்ற விஷயங்கள். ஏன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர முடியல? இப்படி நிறைய இருக்குது. அதிலிருந்து திசை திருப்புவதற்காக அதிமுக பாருங்க, அவங்க தாங்க இயக்குறாங்க. அதிமுகவை இயக்குவது யாரும் கிடையாது. அதிமுக உண்மையான தொண்டன் மட்டுமே இயக்க முடியும். ஒருவேளை நான் தான் அதை இயக்குறேன், அந்த வாக்கு வங்கிகள்லாம் எங்களுக்கு வந்துடும் பாருங்க, அதை நம்ம எப்படி கரைச்சிடலாம், அப்படி பண்ணிடலாம் அப்படின்லாம் நினைச்சா, நினைப்பது உங்களுடைய சாணக்கியத்தனம்.
இல்ல அப்படி நினைக்கிறவங்க இல்ல அப்படி நினைக்கிறவங்க யாரு?
ஆனால் தோல்வியுறுவீர்கள்.
ஜி கே நாகராஜ் அவர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
அது எப்படி சார்? சார் அவருக்கு தெரியும் சார். அவருக்கு அவர் அவர் சொல்றதை நான் புரிஞ்சுக்கிட்டாலே நான் பெரிய அரசியல் தத்துவ இதாக வந்துடலாம். ஆனால் அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்களுக்கு இங்கே சொன்னாங்க, பாஜக வந்து ஒரு பாசிட்டிவ் பார்ட்டி, பாசிட்டிவ் எனர்ஜியான ஒரு பார்ட்டி, நாங்கள் யார் வந்தாலும் சேர்த்துக்கொள்வோம். கரெக்ட், நான் அதை இல்லைன்றே சொல்லலையே. ஆனால் அது பாசிட்டிவா நடக்குதா? நடக்கணுமே, நடக்குமா, நடந்திருக்கா? இப்படி
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு, சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு சரி, இந்த பாஜகவுடனான கூட்டணியிலிருந்து விலகினப்பவும் சரி, தொண்டர்களுடைய கருத்தை நாங்கள் கேட்டோம், அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டை அறிக்கையிலையும் கொடுத்தீங்க, அதிமுக கொடுத்தாங்க. ஆனால் அந்த உறுதி இப்பவும் இருக்கா? டெல்லி பயணத்திற்கு பிறகு வந்து எங்களுக்கு ஒற்றை எதிரி அப்படின்றது திமுகவோட சுருங்கிடுச்சு, பாஜகவிலிருந்து அந்த அந்த புள்ளியிலிருந்து நகர்த்திட்டீங்க. ஏன் அது? தொண்டர்களுடைய கருத்தை கேட்டீங்களா? தொண்டர்களுடைய கருத்தின் அடிப்படையில் தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டதா?
நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பதில் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரால் கிரிதர் கோமாங்க ஒரிசாவிலிருந்து வாக்களித்து அந்த இது வந்ததுனால அப்போ வந்து ஆட்சி கவிழ்ந்துச்சுல. அப்போ வந்து திமுக அங்கே போய் சேரும் நம்ம நினச்சோமா? சேர்றாங்க. ஒரு அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சிகளும் சேரலாம், சேராமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியின் எதிர்காலத்தை திசை திருப்புகிற நோக்கில் எந்த அரசியல் கட்சி இருந்தாலும் அது அரசியலுக்கு ஏற்பக்கூடியதல்ல, அரசியல் அறமும் கிடையாது. இந்தியா முழுவதும் எல்லா கட்சிகளும் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் சொல்லுதுங்க. ஆனா இங்க மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்கள் வந்து, நான் வந்து அவர் மூலம், நான் அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவர் மூலம் ஒரு கருத்தை சொல்றேன். திமுகவிலிருந்து சில கட்சிகள் வரும் என்று சொல்லுகிறார்கள். இதை தமிழ்நாட்டில் பல தலைவர்களும் சொல்றாங்க. ஆனால் அடியேனுடைய சிந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக கட்சியிலிருந்து வருதா வரலையா என்பது என்னுடைய கவலையெல்லாம் கிடை கிடையாது.
இல்ல, கடந்த எலெக்ஷன் ட்ராக் ரெக்கார்டே இருக்கு.
அது வேண்டாம், அது வேண்டாம், please என்ன சொல்ல விட்டுருங்க.
ஜனல் சுருக்கமா சுருக்கமா
எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்னு சேருவீங்களா மாட்டீங்களா அதிமுக தலைமையில்? ஏனால் இது மாநில தேர்தல், பாராளுமன்ற தேர்தலுக்கு அவர்கள் உங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். ஆகையினால இங்க இருக்கிறது எல்லாம் எதிர்கட்சி எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர். அங்க ஓராயிரம் பிரச்சனைகள் திமுக கூட்டணியில் இருந்தாலும் எங்கள் முதலமைச்சர் ராத்திரி ஒரு மணிக்கு நல்ல கனவு கண்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கும்போது உங்கள் முதலமைச்சர் யார்? எங்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். ஆனா இங்க நீ நான் தான் கூட்டணி, நான் என் கட்சி தான் ஆட்சிக்கு வரும், அப்ப மித்த கட்சியெல்லாம்
சரி, ஓகே, சரி. திரு சுப்புரத்தினம், அடுத்தடுத்து அதிமுகவுடைய தலைவர்கள் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்றதும் மூத்த முன்னாள் அமைச்சர்கள் ரகசிய சந்திப்பை நிகழ்த்துறதும் எதனுடைய வெளிப்பாடு? இந்த பயணம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
வணக்கம். அருமை சகோதரர் நம்முடைய அஹ், அக்னீஸ்வரன் பேசுறப்ப
சொல்லுங்க, தொடர்ந்து பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
கேக்குதுங்களா sir? Are able to hear me sir?
கேக்குது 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 கேக்குது, நீங்க பேசுங்க, கேக்குது, பேசுங்க.
கேக்குதா? ஆ பேசுற பே- பேசுறப்ப அவர் ஒரு க- அவர் ஒரு கருத்தை சொன்னாரு. A D M K is a cadre based party, not a leader based பார்ட்டின்னு சொல்லி சொன்னாரு. Of course A D M K is a cadre based based party, but centrifugal force is leader. M G R was a charismatic leader, Amma was a charismatic leader. இன்றைக்கு அது அதாவது மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு மாஸ் லீடர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதற்கிறகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தலைவரையும் மிஞ்சக்கூடியவர்களே ஒரு மக்கள் சக்தி பெற்ற ஒரு தலைவர். அப்படி ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இந்த இயக்கத்தை வழி நடத்திய பிறகு, அம்மாவின் மறைக்கு பிறகு அந்த இடம் வெற்றி இடமாக இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தை திரு இபி திரு இபிஎஸ் என்ற ஒரு தனிநபரால் நிரப்பவே முடியாது. எனவேதான் அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் என்ற அடிப்படையில்.